வணக்கம் மக்களே, தமிழக மக்கள் அனைவருக்கும் வணக்கம். ஆதார் ரேஷன் கார்டு உள்ளவர்களுக்கு நாளை முதல் அமலுக்கு வரும் முக்கிய அறிவிப்புகள் மக்களே. அனைத்து மக்களும் தமிழகத்தில் Aadhaar card plus ration card வைத்திருக்கக்கூடிய அனைத்து பொதுமக்களுமே காணொலியை முழுமைக்கும் பாருங்கள். இப்போ தான் நம்மளுடைய சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. இந்த வீடியோக்கு லைக் பண்ணிவிட்டு காணொலியை கடைசி வரைக்கும் பார்த்துருங்க மக்களே. சரி வாங்க வீடியோவிற்குள் சென்று விடலாம். மிக மிக முக்கியமான ஆவணமாகிவிட்டது ரேஷன் கார்டு மற்றும் ஆதார் கார்டு. இந்த ஆவணங்களை நாம் சமீபத்திய தகவலுடன் அப்டேட் செய்ய வேண்டும். அப்டேட் செய்வது என்ன என்று தெரியுமா? அப்படி அப்டேட் செய்வதன் மூலியமாக என்னென்ன நன்மைகள் இருக்கிறது, செய்யாததன் மூலியமாக என்னென்ன தீங்கு இருக்கிறது என்பதை பார்த்து விடுவோம். ஆதார் கார்டும் சரி, ரேஷன் கார்டும் சரி, இப்போது நடைமுறை வாழ்க்கையில் தவிர்க்க முடியாத ஆவணமாகிவிட்டது. தமிழக அரசின் திட்டங்களை பெறவும் பொது விநியோக கடைகளில் விற்பனை செய்யப்படும் மலிவு விலையில் அரிசி, கோதுமை, சர்க்கரை, எண்ணெய் உள்ளிட்ட பொருட்களை பெறவும் ரேஷன் அட்டைகள் அவசிய மக்களே. அது மட்டுமல்லாமல் பல்வேறு இடங்களில் ஆவணமாகவும் பயன்படுத்தப்பட்டு வருகிறது. ஆதார் அட்டை எடுத்துக்கொண்டால் அங்கீகாரத்தின் அடையாளமாக கருதப்படுகிறது. அது மட்டும் இல்லாமல் ஒருவருக்கு கிடைக்க வேண்டிய பலன்களை இன்னொருவர் பயன்படுத்திவிடக்கூடாது என்பதற்காகவும் மோசடிகளில் சிக்காமல் இருக்கவும் ஆதார் கார்டு பயன்படுகிறது. எனவே ரேஷன் கார்டும் சரி, ஆதார் கார்டும் சரி, இரண்டுமே முக்கியமான ஆவணமாகிவிட்டது. அடையாள அட்டையாகவும் உள்ளதினால் இவை பத்திரமாக வைத்து கொள்ள வேண்டும். இரண்டையுமே அடிக்கடி அப்டேட் செய்து கொள்ள வேண்டும். இந்த கார்டுகளை எப்படி ஆன்லைன் மூலியமாக புதுப்பித்துக் கொள்ளலாம் என்று தெரியுமா? இந்த கார்டுகளை புதுப்பித்துக் கொள்வதற்கு முன்பாக அதற்கு தேவையான சில ஆவணங்கள் தயாராக வைத்துக் கொள்ள வேண்டும் மக்களே. அது மட்டுமல்லாமல் ஆதார் அட்டைகளை ஆன்லைன் மூலியமாக புதுப்பித்து கொள்ள என்னென்ன செய்ய வேண்டும் என்று உங்களுக்கு தெரியுமா? uidaigovernment.in என்ற அதிகாரப்பூர்வ வெப்சைட்டில் நுழைந்து ஆதார் அப்டேட் படிவத்தை டவுன்லோட் செய்ய வேண்டும். முதலாவதாக விண்ணப்ப படிவத்தை பிழையில்லாமல் பூர்த்தி செய்ய அருகிலிருக்க ஆதார் சேவை மையத்தில் சமர்ப்பிக்க வேண்டும். நீங்கள் சமர்ப்பித்திருக்கக்கூடிய பயோமெட்ரிக் விவரங்களை ஆதார் சேவை மைய அதிகாரிகள் சரிபார்த்து விவரங்களை அப்டேட் செய்வார்கள். இதற்கு ரூபாய் 100 கட்டணம் செலுத்த வேண்டியிருக்கும். இறுதியாக உங்களுக்கு மையத்திலிருந்து ஒரு ஒப்புகை சீட்டு வழங்கப்படும் மக்களே. அதை வைத்து உங்களுடைய அப்டேட் விவரங்களை கண்காணித்து கொள்ள முடியும். இது ஆதார் அட்டை ஆன்லைன் மூலியமாக புதுப்பித்துக் கொள்ளக்கூடிய வழிமுறைகள். ரேஷன் கார்டுகள் எப்படி புதுப்பித்துக் கொள்வது என்று உங்களுக்கு தெரியுமா? உணவு மற்றும் வழங்கல் துறையினுடைய அதிகாரப்பூர்வ வெப்சைட்டிற்கு செல்ல வேண்டும். அங்கே ரேஷன் கார்டு கரெக்ஷன் என்ற ஒரு ஆப்ஷனை கிளிக் செய்தால் ஒரு பக்கத்தில் புதிய பக்கம் திறக்கும். அதில் உங்களுடைய ரேஷன் கார்டு நம்பர் மற்றும் ஆதார் கார்டு நம்பரை பிழையின்றி பதிவிட்டு சர்ச் அப்படின்ற ஒரு பட்டனை கிளிக் செய்ய வேண்டும் மக்களே. இப்போது ரேஷன் கார்டு தகவல் ஸ்கிரீனில் தோன்றும் பொழுது புதுப்பிக்கக்கூடிய விவரங்கள், விருப்பங்களை, தகவல்களை மாற்ற வேண்டும். இறுதியாக சப்மிட் என்ற ஒரு ஆப்ஷன் தந்துவிட்டால் போதும் மக்களே. ஆன்லைன் மூலியமாக உங்களுடைய விண்ணப்பத்தின் நிலையை நீங்கள் சரிபார்த்து கொள்ள வேண்டும் என்றால் அப்ளிகேஷன் ஸ்டேட்டஸ் என்ற ஒரு ஆப்ஷனுக்கு சென்று ரேஷன் கார்டு எண் மற்றும் ஆதார் அட்டை எண்ணை பதிவிட்டு இறுதியில் சர்ச் அப்படின்ற ஒரு பட்டனை கிளிக் செய்தால் உங்களுடைய விண்ணப்பத்தின் தற்போதைய நிலை ஸ்கிரீனில் தோன்றும் மக்களே. நன்றி. அனைத்து மக்களுமே இதை ட்ரை பண்ணி பாருங்க. குறிப்பாக ஆதார் கார்டு, ரேஷன் கார்டு வைத்திருக்கக்கூடிய மக்கள் அனைவருமே இன்னொரு நபர்களுக்கு ஷேர் பண்ணி விட்டுருங்க.